விஷமந்தி நடிகர் விஷால் திடீர் அதிர்ச்சி முடிவு. கண்ணீரில் குடும்பத்தினர்கள். மருத்துவமனையில் மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில பரிதாபமா அவர் இப்போ அனுமதிக்கப்பட்டிருந்தா செய்திகள் இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவுடைய ஒரு முன்னணி நடிகர் விஷால் அவர்கள் செல்லமே அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில ஒரு அதிரடி ஆக்ஷன் ஹீரோவா அறிமுகமானாரு. அவருடைய அந்த அசாத்திய நடிப்பு, டைலாக் பேசக்கூடிய அந்த திறமை, அவருடைய ரியாக்ஷன், அது எல்லாமே அவருக்கு மேலும் பலம் சேர்த்தது. அதனால அவர் நடித்த அடுத்தடுத்த திரைப்படங்கள் எல்லாமே ஒரு அதிரடி கலந்த ஆக்ஷன் திரைப்படமா அமைஞ்சது. அது மக்களுக்கு மிகவும் பிடிச்சும் போனது. அதனாலேயே விஷால் குறுகிய காலத்துல மக்கள் மத்தியில தனக்குன்னு ஒரு நல்ல இமேஜை கிரியேட் பண்ணிக்கிட்டாரு. தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உண்டு பண்ணிக்கிட்டாரு. தொடர்ந்து தமிழ் சினிமாவில நிறைய வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருக்காரு. அப்படியாப்பட்ட விஷால் அவர்கள் ஆரம்பத்துல வரலட்சுமி சரத்குமாரை காதலிச்சாங்க. ரெண்டு பேருமே உருகி உருகி காதலிச்சாங்க. ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போதா சொன்னாங்க. ஆனா அந்த நேரத்துல விஷால் அவர்கள் சும்மா இல்லாம நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிட்டு தலைவர் ஆனாரு. நடிகர் சங்கத்துக்கு நிறைய விதிமுறைகளை கொண்டு வந்தாரு. அதுல சரத்குமாருக்கும் விஷாலுக்கும் ஏற்பட்ட சில பிரச்சனை காரணமா வரலட்சுமிக்கும் விஷாலுக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு. அதன் பிறகு வரலட்சுமி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணாங்க. அப்புறம் ஒரு பிசினஸ் மேன் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா விஷால் மனசுடைஞ்சு போயிட்டாரு. நமது வாழ்க்கை எப்படியே முடிஞ்சிருமோ அப்படின்னு ஃபீல் பண்ணாரு. அந்த நேரத்துல தான் அவங்க குடும்பத்தினர்கள் விஷாலுக்கு ஒரு பிசினஸ் மேனுடைய பொண்ணை விஷாலுக்கு திருமணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. அவங்களும் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிடுச்சு. ஆனா திருமணம் பண்ணிக்கிற கொஞ்ச நாள்ல அந்த பொண்ணு திடீர்னு விஷாலை பிடிக்கலன்னு சொல்லி சில கருத்து வேறுபாட்டால பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு விஷால் மனசுடைஞ்சு போயிட்டாரு. தான் ஆசைப்பட்ட மாதிரி எதுவுமே நடக்கல தான் வாழ்க்கையில அப்படின்னு சோகத்துல மூழ்கிட்டாரு. அப்போ சரியா படங்கள் நடிக்கல. திரும்பவும் படங்கள் ரீ என்ட்ரி கொடுத்தாரு. தொடர்ந்து படங்கள் நடிக்கிறதுல பிஸியா இருந்தாரு. ஆனா அந்த நேரத்துல சில படங்கள் தோல்வி அடைஞ்சதுனால அவருடைய ப்ரொடக்ஷன் எடுத்த திரைப்படம் தோல்வி அடைஞ்சதன் காரணமா பயங்கரமா மன உளைச்சலுக்கு உள்ளானாரு. அதன் பிறகு விஷால் என்ன ஆனாருன்னு யாருக்கும் தெரியாம போச்சு. திரும்பவும் ரீ என்ட்ரி கொடுத்தவரு மதகஜ ராஜா அப்படின்னு படத்தை ஆடியோ ரிலீஸ்க்கு வந்திருந்தாரு. பார்க்கும்போது கை கால்கள்லாம் ஒரு மாதிரி நடுக்கத்தோட ஆள் பார்க்கவே ஒரு மாதிரி ஆயிட்டாரு. அதை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா சோகத்துல மூழ்கினாங்க. அவருக்கு என்ன ஆச்சு, அவரு ஏதோ நோய்வாய்ப்பட்டிருக்காரு, பாவம் விஷால் பார்க்கறதுக்கு விஜயகாந்த் மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு எல்லாருமே அவருக்கு ஆறுதலா பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகுதான் விஷால் அவர்கள் கொஞ்சம் இப்போ நார்மலா இருக்காரு. அந்த நேரத்துல விஷாலுக்கு தன்ஷிகா நடிகை இருக்காங்க இல்லையா, அவங்க விஷாலை பார்த்து பேசியிருக்காங்க. ஸோ எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஆனா நீங்க இப்படி ஆயிடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க பழக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த குறுகிய காலத்துல தன்ஷிகாவும் விஷாலும் நல்லா பேசி பழகியிருக்காங்க. தன்ஷிகா தமிழ் சினிமால பேராண்மை அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா ஒரு நடிகையா அறிமுகமானாங்க. அதன் பிறகு ஒரு சில படங்கள்ல நடிகை நடிச்சிருப்பாங்க. சொல்லப்போனா அவங்க நடித்த கபாலி திரைப்படத்துல ரஜினிக்கு மகா நடிச்சிருப்பாங்க. அவங்க தெலுங்குலையும் மலையாளத்திலும் சில படம் நடிச்சிருக்காங்க. தமிழ்ல அவங்களுக்கு அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கல. இந்த கேப்ல விஷாலும் தன்ஷிகாவும் நல்லா பழக ஸோ ரெண்டு பேருக்குமே மனசு ஒத்து போய் நாம இருவரும் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களோட திருமணத்தை கூட இப்போ ரீசெண்டா வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த மாசம் இறுதியில நானும் தன்ஷிகா திருமணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியில ஒன்னா சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சாங்க. அப்போ ரசிகர்கள் எல்லாம் எதிர்பார்த்த விஷயம், இந்த முறையாவது விஷாலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம திருமணம் ஆகிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா இவங்கெல்லாம் ஆசைப்பட்டதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா விஷாலோட திருமணம் இப்போ நின்னு போயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தன்ஷிகாவும் விஷாலுக்கும் ஏதோ மன வருத்தம் ஏற்பட்டு அதன் காரணமா தன்ஷிகா விஷாலை பிரிஞ்சுட்டாங்களாம். சோ என்னால உன்னை திருமணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு விஷால்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த மன உளைச்சல்ல விஷால் பயங்கரமா ஃபீல் பண்ணியிருக்காரு. என்ன பண்றதுன்னு அவருக்கு ஒண்ணுமே புரியல. இப்படி நாம எல்லாமே நினைச்சது தன்ஷிகாவை தான், அவளும் என்னை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னா அப்போ எனக்கு திருமணமே ஆகாது, கடைசி வரைக்கும் நான் ஆசைப்படுறது எதுவுமே நடக்காது, நான் ஆசைப்படவே கூடாதா அப்படின்னு பயங்கரமா ஃபீல் பண்ணியிருக்காரு. தீவிர மன உளைச்சல்ல அந்த நேரத்துல அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம ஒரு சில தவறான முடிவுகளை தனது வீட்டுல எடுத்திருக்காரு. அதனோட விளைவா அவர் இப்போ மருத்துவமனையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில ஐசியூல அனுமதிக்கப்பட்டதா தகவல்கள் வெளியாயிருக்கு. திருமணம் முடிந்த சோகத்துல, அதாவது பாதியில் நிறுத்தப்பட்ட சோகத்துல விஷால் எடுத்த இந்த முடிவு ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.